வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு நம்மளுடைய Health King சேனலில் எந்தெந்த உணவுகள் சாப்பிட்டா 100 வயசு வரைக்கும் வாழலாம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறது கிடையாது.
என்னடி இது?
ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய இன்றைய காலத்து உணவுகள் நமக்கு எப்படி அல்பாயுசா கொடுக்குதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம்.
அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன்.
ஸ்வீட்டோட ஓரத்தில் வைப்பாங்க, அதை சாப்பிடும்போது நம்ம எச்சில் வந்து சுரக்கும். அப்படி சுரக்கிற போது படிப்படியாக நம்மளுடைய எச்சிலிருந்து வாயிலிருந்து அப்படியே குடல் வரைக்கும் ஒவ்வொரு பகுதிகளையும் படிப்படியாக தோன்றதன் மூலியமாக அப்பளம் வந்து இப்போ வந்து சொல்லப்போனால் junk food தான், திரும்பிட்டு திரும்புறதுக்குள்ளே ரெடி ஆகிடும், நீங்கள் அப்படியே எடுத்து வாயில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் விளம்பரம் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அது 2 மினிட்ஸில் தான் நடக்குதான்னு சொல்லிட்டு முதல்ல பாருங்கள். அதுக்கு அவங்க பல மாதமாக அதை ப்ராசஸ் பண்ணி வடிகட்டின ஒரு சக்கையை தான் உங்களுக்கு வந்து ப்ராசஸ்டு ஃபுட்டாக தராங்க. பரபரப்பான உலகத்தில் பரபரப்பாக எங்கிறதுக்கு சாப்பாட்டை கூட பரபரப்பாக சாப்பிட்டு போகிறீங்க. அப்படி சாப்பிட்டு நீங்கள் கடைசியில் என்னத்தை சம்பாதிக்க போகிறீங்க? சம்பாதிக்கிறத திருப்பியும் நோய்வாய்ப்பட்டு அதுக்கு செலவு தான் பண்ண போகிறீங்க. குப்பை தொட்டியில் போட வேண்டியதை உங்கள் வயிற்றுக்குள்ளே போட்டு நீங்களே குப்பை தொட்டியாக மாறக்கூடிய ஒரு ஃபுட்ஸ் தான். 43,000 கோடிக்கு மேலே இந்த ஸ்நாக்ஸ் ஃபுட்டோட அந்த இண்டஸ்ட்ரி மட்டுமே இருக்குது. ஆம்லேட் சாக்லேட்டுங்கிறாங்க, கேக் பஜ்ஜிங்கிறாங்க, மீன் ஃப்ரை கேக்குங்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் பிறக்கவே கூடாத ஒரு உணவுனா அது இந்த ஜங்க் ஃபுட்டோ street food தான். எக்ஸ்பெரிமெண்டல் ஃபுட்டுங்கிற பேரில் உங்களோட வயிறை ஒரு லேபாக மாற்றிட்டு இருக்கீங்க. அது வெடிக்குமா புகையுமாங்கிறது யாருமே சொல்ல முடியாது.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
இந்த நிகழ்ச்சியில் துரித உணவுகள், அப்புறம் அந்த துரித உணவுகள் சொல்லக்கூடிய fast food ஐட்டம்ஸோ இல்லை ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய குப்பை உணவுகளோ நம்ம குடலில் போய் எந்த மாதிரியான ரியாக்ஷன்ஸை கொடுக்குது, அதை இவங்க எப்படி ஹைப்ரிட் பண்ணி எக்ஸ்பெரிமெண்ட் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு அதை விற்று கல்லா கட்டுறாங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய பாரம்பரிய உணவுகள் வந்து நமக்கு எப்படி பயன்படுதுங்கிறத ஒரு தடவை ரீகல் பண்ணிக்கலாம். பாரம்பரிய உணவுங்கிறது நம்ம தமிழர்களை பொறுத்தளவு பித்தவாத கபன்னு சொல்லுவாங்க. அதாவது நெருப்பு சக்தி, நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ஈரப்பதம், இந்த காற்று, இந்த மூணையும் சமநிலையில் வச்சிருக்கிறது மூலியமா உடலுடைய உறுப்புகளையும் சரி, நம்மளுடைய அன்றாட இயக்கங்களில் நமக்கான அந்த புத்துணர்ச்சியும் சரி சரியாக இருந்து ஆரோக்கியமாக இருக்க வைக்கிறதுக்கான சில வழிமுறைகளை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் பார்த்திங்கன்னா வாழை இலையில வச்சு தான் சாப்பிடணும். இந்த உணவுகள் வந்து முதல்ல பருப்பு, அப்புறம் சாம்பார், அப்புறம் அந்த மாதிரி ரசம்னு சொல்லிட்டு ஒரு படிப்படியான ஒரு உணவு முறை வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடியது. இது எதுக்குன்னா முதல்ல நம்ம ஸ்வீட்டோட ஓரத்தில் வைப்பாங்க, அதை சாப்பிடும்போது நம்ம எச்சில் வந்து சுரக்கும். அப்படி சுரக்கிற போது படிப்படியாக நம்மளுடைய எச்சிலிருந்து வாயிலிருந்து அப்படியே குடல் வரைக்கும் ஒவ்வொரு பகுதிகளையும் படிப்படியாக தோன்றதன் மூலியமாக ஒரே நேரத்தில் செரிமானம் நடக்காமல் சரியாக அதுக்கேற்ற மாதிரி நம்ம உடல் வந்து பக்குவப்பட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய செரிமானத்தை பண்ணும். இது வந்து தமிழர்களுடைய பாரம்பரிய உணவு முறை. அதே மாதிரி நம்ம உணவு முறைகளில் சரிவிகித உணவுங்கிறது இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவு புரதம், குறிப்பிட்ட அளவு கார்போஹைட்ரேட்டு, அதே மாதிரி நமக்கான அந்த விட்டமின்ஸ், தாது உப்புக்கள் எல்லாமே நம்மளுடைய கூட்டு, பொரியல், அப்பளத்துலலாம் இருக்கும். அப்பளம் வந்து இப்போ வந்து சொல்லப்போனால் junk food தான், அது கூட நம்ம இதில் இருக்காது. முதல்ல நமக்கான அந்த இயற்கை உணவுகள் தான் முக்கியத்துவம் பெறும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை இப்போ நம்ம எப்படி மாறிட்டு வரோம்னா, எதெல்லாம் நம்ம டிவியில் ஃபாரின் கல்ச்சரில் இருக்குதோ அதெல்லாம் நம்ம பார்த்து அப்படியே நம்மளுடைய வாழ்க்கைக்கு கொண்டு வந்துட்டுருக்கோம். இதனால தான் இப்போ இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் சர்க்கரை நோய் வந்து அதிகமாக வந்துட்டுருக்குது. சர்க்கரை நோய் மட்டுமா வருது, என்னென்னமோ நோயெல்லாம் வருது. இப்போ துரித உணவுகளுக்கு போகலாம். துரித உணவுகள்லாம் முதல்ல என்னன்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? சீக்கிரமாக 2 மினிட்ஸ், அந்த பேரை சொல்ல விரும்பல, 2 மினிட்ஸில் நம்ம இதை உருவாக்கிடலாம், சாப்பிட்றலாம், அப்படியே நீங்கள் போட்டு அடுப்பில் போட்டு திரும்பி திரும்புறதுக்குள்ளே ரெடி ஆகிடும், நீங்கள் அப்படியே எடுத்து வாயில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் விளம்பரம் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அது 2 மினிட்ஸில் தான் நடக்குதான்னு சொல்லிட்டு முதல்ல பாருங்கள். அதுக்கு அவங்க பல மாதமாக அதை ப்ராசஸ் பண்ணி நிறைய ஃபுட்டு முதல்ல விளையக்கூடிய ஒரு கிழங்குகள் எடுத்து மாவாக்குவாங்க. அதை அப்படியே ப்ராசஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ணி இருக்கிற கெமிக்கல்லாம் போட்டு இருக்கிற சத்தம் எல்லாத்தையும் வடிகட்டி ஃபில்டர் பண்ணி, வடிகட்டின முட்டாள்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வடிகட்டின ஒரு சக்கையை தான் உங்களுக்கு வந்து ப்ராசஸ்டு ஃபுட்டாக தராங்க. அந்த ப்ராசஸ்டு ஃபுட்டை நீங்கள் சாப்பிட்றதுக்கு பெருசாக மெனக்கட வேண்டியது அவசியம் கிடையாது. அதை அப்படியே தூக்கி போட்டு வேக வச்சு எடுத்து அப்படியே வாய்க்குள்ளே போட்டு முழுங்கிட்டு போயிடுவீங்க. இதனால் உங்களுக்கு சத்துக்கள் முதல்ல இல்லாமல் போகுது. சத்துக்கள் இல்லாத அந்த சக்கையை சாப்பிடும்போது ஒரு ஆர்வம் வரணும். ஆர்வம் இல்லாட்டி எதுவுமே சாப்பிட முடியாது. அதுக்காக எடுக்கப்பட்ட சத்துக்கு பதிலாக சுவை உணர்வை தூண்டக்கூடிய பொருட்களை உள்ளே போட்டுறாங்க. மோனோசோடியம் குளூட்டமைட்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதான் அஜினோமோட்டோ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு தெரியாத எத்தனையோ விதமான கெமிக்கல்ஸ் உழவிக்கிட்டு இருக்கக்கூடிய உலகத்தில் நீங்கள் சாப்பிடக்கூடிய பொருள் எந்த அளவுக்கு கண்டாமினேட் ஆகிருக்குங்கிறத முதல்ல நீங்கள் கவனிக்கணும். இந்த மாதிரியான ப்ராசஸ்டு ஃபுட்ஸை நீங்கள் சாப்பிட்றனா அதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் லைஃப் ஸ்டைலை அந்த மாதிரி மாற்றிக்கிட்டீங்க. பரபரப்பான உலகத்தில் பரபரப்பாக இயங்கிறதுக்கு சாப்பாட்டை கூட பரபரப்பாக சாப்பிட்டு போகிறீங்க. அப்படி சாப்பிட்டு நீங்கள் கடைசியில் என்னத்தை சம்பாதிக்க போகிறீங்க? சம்பாதிக்கிறத திருப்பியும் நோய்வாய்ப்பட்டு அதுக்கு செலவு தான் பண்ண போகிறீங்க. அப்படி பார்க்க போனால் உங்களோட ஆரோக்கியம் கெட்டு, உங்களுடைய வாழ்நாள் கெட்டு, நீங்கள் வாழ்ந்ததுக்கான ஒரு அர்த்தமே இல்லாமல் எல்லாமே பாழாயிடுது. அப்படி இல்லாமல் நம்ம சாதாரணமாக வாழ்க்கையில் ஒரு ஆரோக்கியம், அடிப்படை வசதிங்கிறதுக்கெல்லாம் அப்புறமா நமக்கு முதல்ல நிம்மதிங்கிறது ஒன்று முக்கியமானது. சாப்பிட்டோம்னா இந்த மாதிரியான துரித உணவுகளால் ஃபஸ்ட்டு மனநிலையிலிருந்து எல்லாமே பாதிக்கப்படுது. உடல்நிலை இந்த மாதிரியான பாதிப்புகளால் உங்கள் நிம்மதி தான் முதல்ல கெடுது. அந்த நிம்மதி இல்லாமல் நீங்கள் வாழ்ந்து என்ன பண்ண போகிறீங்க? அதெல்லாம் யாரும் கண்டுக்கிறதே இல்லை. துரித உணவு தான் எப்படின்னா, அடுத்து junk food. என்ன இதுக்கு ரெண்டு வித்தியாசம்னா, துரித உணவு வந்து வேகமாக சாப்பிட்றதுக்காக சமைக்கிற மாதிரி, ஜங்க் ஃபுட்ஸுங்கிறது அது குப்பை தொட்டியில் போட வேண்டியதை உங்கள் வயிற்றுக்குள்ளே போட்டு நீங்களே குப்பை தொட்டியாக மாறக்கூடிய ஒரு ஃபுட்ஸ் தான். இந்த மாதிரியான ஃபுட்ஸை எதுக்காக தயாரிக்கிறாங்கன்னா, முதல்ல நீங்கள் சாதாரணமாக ஒரு உணவை சாப்பிடணும், அதுக்கு உங்களுக்கு இயல்பான ஒரு ஈர்ப்பானது இருக்கணும். அந்த ஈர்ப்பை இயல்பாக சத்துக்கள் இல்லாத உணவுகளில் உங்கள் சுவை நரம்புகளால் ஏற்றுக்க முடியாது. அதனால் செயற்கையாக இந்த தேவையில்லாத விஷயங்களை போட்டு உங்களுக்கு அது ரொம்பவும் முக்கியமானது, அது சாப்பிட்டா உங்களுக்கு அப்படியே சத்து வந்துருங்கிற மாதிரியான ஒரு விளம்பர மாயை ஏற்படுத்தி உங்களுக்கு கொடுக்கப்படுது. இதன் மூலிமா நீங்கள் அதுக்கு அடிமையாயிடுறீங்க. உங்கள் மூளை வந்து அதுக்கு இதை சாப்பிட்டா தான் நமக்கு சுவை இருக்குது அந்த மாதிரி ஒரு தவறான பிம்பத்தை கட்டமைக்கிறது மூலிமா நீங்கள் அதுக்கு அடிமையாயிடுறீங்க. ஆனால் அது உங்களுக்கு சத்துக்கள் தரதில்லை. மேலும் மேலும் உங்கள் உடல் வந்து ரொம்ப மோசமான நிலைக்கு தான் போயிட்டுருக்கும். அந்த ஒரு சுழற்சி ஒரு லூப் மாதிரி க்ரியேட் ஆகி அதில் நீங்கள் மாட்டிக்கிறீங்க.
அந்த நேரத்தில் உங்களுக்கு சத்தான உணவையே கொடுத்து இதை சாப்பிடு நீ பிழைச்சிக்குவேன்னு சொன்னால் கூட அதுக்கு ஏற்கிறதுக்கு மனசு வரதில்லை. நம்ம இயல்பாகவே அதுக்கு அடிமையாயிடுறோம். எப்படி சாராயத்துக்கு அடிமையாகி போதை குடி போதைன்னு சொல்லிட்டு சிலர் திரியிறாங்களோ அதே மாதிரி இந்த ஜங்க் ஃபுட்ஸுக்கும் நீங்கள் அடிக்ட் ஆயிடுறீங்க. இன்றைக்கி அதனுடைய எக்கனாமியில் அதனுடைய தாக்கம் என்னென்னா 43,000 கோடிக்கு மேலே இந்த ஸ்நாக்ஸ் ஃபுட்டோட அந்த இண்டஸ்ட்ரி மட்டுமே இருக்குது. ஆனால் அது அத்தனையும் தரமானதாக இருக்குதானா அது கிடையாது. இன்னும் வருங்காலத்தில் அது 1,00,000 கோடிங்கிற அளவுக்கு வளரும்னு சொல்லப்படுது. அதாவது 1 ட்ரில்லியன் அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய அளவில் வளருதுன்னா எந்த அளவுக்கு நீங்கள் அதில் ஈடுபாடு வச்சுருப்பீங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் உங்கள் குடலில் போய் ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகள் ஒரு பக்கத்து இருக்குதுன்னா இந்த street food, ஜங்க் ஃபுட்ஸு இதெல்லாம் இயல்பாக இருக்கக்கூடியது தான், அதை விட்டுருங்க. இப்போ அதெல்லாம் அதுக்குள்ளே ஹைப்ரிட் பண்ணி புதுசாக சில இதை கண்டுபிடிக்கிறாங்க. ஆம்லேட் சாக்லேட்டுங்கிறாங்க, கேக் பஜ்ஜிங்கிறாங்க, அதே மாதிரி மீன் ஃப்ரை பண்ணுற இடத்துல அதை அப்படியே மீன் ஃப்ரை கேக்குங்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் பிறக்கவே கூடாத ஒரு உணவுனா அது இந்த ஜங்க் ஃபுட்டும் street food தான். தரமில்லாத உணவுகள் தயாரிக்கக்கூடிய இடங்கள். அந்த மாதிரி தான் நீங்கள் நிறைய இது டிவியில் பார்த்துருக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த பிறக்கவே கூடாத அந்த உணவுகள் எடுத்து அதுக்குள்ளே ஹைப்ரிட் பண்ணி ஒரு புதிய குட்டிச்சாத்தான் மாதிரி ஒரு இதை உருவாக்குறாங்க. அதுவும் ஃபேமஸ் ஆகி நிறைய சேல்ஸ் ஆகுது. இதை வந்து நான் வந்து சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு எதிராக சொல்கிறேன்னு சொல்லிட்டு நினச்சிக்காதீங்க. நீங்கள் பண்ணுறீங்க சரி, அதை வந்து ஒரு எந்த மாதிரியான காம்பினேஷனில் பண்ணுங்கிறது உங்களுக்கு தெரியுதா? அதனால் என்ன விளைவுகள் வருங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஏன் அதை அந்த மாதிரி ஸ்ட்ரீட் ஃபுட்ஸுக்கு பயன்படுத்தக்கூடிய பிற கம்பெனிகளினுடைய அந்த ப்ராடக்ட்ஸில் என்ன இருக்குதுங்கிறது, எந்த மாதிரியான பொருளோட சேர்ந்தா எந்த மாதிரியான ரியாக்ஷனை கொடுக்குங்கிறது அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா அவங்களால அதை பண்ணி பார்க்காத விஷயங்கள். இப்போ ஒரு ஆம்லேட் இருக்குன்னா அதில் ஒரு சாக்லேட்டை போட்டு அந்த சாக்லேட் கலக்கின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அது எந்த மாதிரியான காம்போனண்ட்டை உருவாக்கும், நீங்கள் எந்த மாதிரியான சூழ்நிலையில் உருவாக்குறீங்க, அதனால் சாப்பிடக்கூடிய கன்சியூமருக்கு பிரச்சனை எப்படிலாம் ஏற்படுங்கிறத பற்றி யோசிக்கிறதே யாரும் கிடையாது. இப்படி போயிட்டே இருந்துச்சுன்னா வரக்கூடிய நோய்கள் வந்து உங்களுக்கு ஒரு புதுவிதமான நோயாக தான் இருக்கும். இப்போ ஒரு விலங்குகள் அடித்து சாப்பிட்றாங்கன்னா அதனால் புது நோய்கள்லாம் வரும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது அதை விட கொடூரமானது. ஏன்னா இது எப்படி வரும் என்ன ஆகுங்கிறது யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் அதிகரிச்சுட்டே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு ஃபேன்சி ஃபுட்டாக இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த மாதிரியான இதை ஒரு ஃபேமஸ்க்காக விற்கிறீங்க, அதையும் வாங்கி சாப்பிட்றாங்க. திடீர்னு ஒரு டெத் ஆகுதுன்னா அதுக்கு யார் பொறுப்பு ஏற்றுக்குவா? இதெல்லாம் நெறிமுறைப்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியமானது. இப்போ ஒரு வீடியோ வைரல் ஆகுதுன்னா அதனுடைய உண்மைத்தன்மை என்னங்கிறத பார்க்காம நல்லா இருக்குமோன்னு நினச்சிட்டு நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. இதே நிலை தொடர்ந்துக்கிட்டே இருந்தால் நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளையும் அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னங்கிறத முற்றிலுமாக இந்த சமூகம் மறந்துடும். எக்ஸ்பெரிமெண்டல் ஃபுட்டுங்கிற பேரில் உங்களோட வயிறை ஒரு லேபாக மாற்றிட்டு இருக்கீங்க. அது வெடிக்குமா புகையுமாங்கிறது யாருமே சொல்ல முடியாது. இந்த மாதிரியான ஒரு அறிவுகெட்டத்தனத்தை நீங்கள் உங்கள் வயிற்றுக்குள்ளே ஏற்படுத்திக்காமல் சாதாரணமாக இயல்பாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்க. இயல்பை திரித்து பல நாட்களுக்கு பேக் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு உணவை ஒரு சவப்பெட்டியில் வச்சு அடைக்கிற மாதிரி அடைச்சி அதை மம்மிஃபை பண்ணி உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு இது உயிரோடு இருந்து உடனுக்குடனே சமைக்கக்கூடிய அந்த காய்கறிகள் மேலே உங்களுக்கு ஏன் இருக்க மாட்டேங்குதுங்கிறது உங்ககிட்ட தான் கேட்கணும். உங்கள் மனசாட்சிக்கிட்ட நீங்களே கேட்டுக்கோங்க. இந்த மாதிரியான உணவுகளை தவிர்க்கிறது மூலிமா ஆரோக்கியமாக பல காலம் வாழலாம். ஒரு நாள் வாழ்ந்தாலும் இதை சாப்பிட்டு செத்துடலாங்கிற மாதிரியான ஒரு மனநிலை வச்சவங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா அதை இன்னையோட மாற்றிக்கோங்க. இனி வரக்கூடிய காணொலிகளில் இந்த மாதிரியான பல ஃபுட்ஸை வந்து டீகோட் பண்ண போகிறோம். அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அந்த மாதிரியான ஃபுட்ஸை எடுத்துக்கக்கூடாது, நீங்கள் நல்ல ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டால் எப்படி உங்களுடைய ஹெல்த்தை மேம்படுத்தலாங்கிற மாதிரியான பல காணொலிகள் வரவிருக்குது. அதனால் நம்ம Health King சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
போயிட்டு வாங்க, டாடா.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.